திருச்சி காவிரியில் ஆர்ப்பரித்து செல்லும் தண்ணீரால் கொள்ளிடம் ரயில்வே பாலத்தின் ஸ்திரத்தன்மை கேள்விக்குறியாகி இருப்பதாக குற்றச்சாட்டு எழுந்த நிலையில் அதற்கு ரயில்வே நிர்வாகம் மறுப்பு தெரிவித்துள்ளது.
கடந்த 2018ஆம் ஆண்டு ஆகஸ்ட் மாதம் கொள்ளிடம் ஆற்றில் ஏற்பட்ட வெள்ளப்பெருக்கினால் திருச்சி முக்கொம்பு மேலணையில் கட்டப்பட்டிருந்த 100 ஆண்டுகளுக்கும் மேலான பழமையான தடுப்பணை இடிந்து விழுந்தது. இதேபோன்று திருவானைக்காவல் கொள்ளிடம் குறுக்கே கட்டப்பட்டிருந்த பழமையான பாலமும் இடிந்து விழுந்தது. திருவெறும்பூருக்கு குடிநீர் ஆதாரமாக விளங்கிய கொள்ளிடம் நீரேற்று நிலையமும் சிதிலமடைந்தது. கடந்த 1ஆம் தேதி திருவானைக்காவல் நேப்பியர் பாலம் அருகே 6 கோடியே 55 லட்சம் ரூபாய் மதிப்பில் கட்டப்பட்டிருந்த தடுப்பணை சுவரும் இடிந்தது. கொள்ளிடம் பாலத்தின் அருகே 2 உயர் மின்னழுத்த கோபுரங்கள் அடுத்தடுத்து வெள்ளத்தில் சாய்ந்தன. இப்படி கொள்ளிடத்தில் வெள்ளப்பெருக்கு ஏற்படும் போதெல்லாம் ஏதோ ஒரு அசம்பாவிதங்கள் நடைபெறுவது வாடிக்கையாகி வருகிறது. இந்த நிலையில் தலைநகர் சென்னையை தென் மாவட்டங்களுடன் இணைக்கும் கொள்ளிடம் ரயில்வே பாலத்தின் அடிப்பகுதியில் கான்கிரீட் முழுவதுமாக அரிப்பு ஏற்பட்டிருப்பதாக கூறப்படுகிறது. கொள்ளிடம் ஆற்றில் அளவுக்கு அதிகமாக மணல் எடுத்ததே இதற்கு காரணம் என சமூக ஆர்வலர்கள் குற்றஞ்சாட்டுகின்றனர்.
கொள்ளிடம் பாலம் வந்து டேமேஜாக இருக்குன்னு சொல்லிவிட்டு 2017லேருந்து நான் கேஸ் போட்டிருக்கோம். 17, 18 கேஸ் போட்டோம். இப்போ அதுக்கப்புறம் 2024ல் வந்து ஒரு கேஸ் போட்டோம். இந்த மண்ணரிப்பு அதிகமாக ஏற்படுது, இந்த காவேரி பாலம் புதுசாக கட்டின பாலம் மண்ணரிப்பு ஏற்படுது. அதேமாதிரி 2000 பிரிட்டிஷ்காரங்க காலத்தில் கட்டினப்போ வந்துட்டு அந்த பழைய பாலம் வந்து இடிஞ்சு உழுவுன்னு சொல்லி சொன்னோம். அதுக்கப்புறம் பார்த்தீங்கன்னாக்கா முக்கொம்பு இது மாதிரி டேமேஜாக இருக்குன்னு சொல்லிட்டு அது வரைக்குமே சொல்லியிருந்தோம். முக்கொம்பு, நம்ம குணசேலம் இந்த மாதிரி ஏரியாவில் வந்து நிலநடுக்கம் ஏற்படுறதுக்கு அதிக வாய்ப்பு உண்டுங்க அப்படின்னு சொன்னோம். இப்போ வந்து தென் மாவட்டத்தை இணைக்கிற வரைக்கும் முக்கியமான பாலம் இந்த ரயில்வே பாலம். அதுக்கு வந்து அந்த மண்ணரிப்பு அதிகமாக ஏற்படும் சொல்லி அந்த ஃபோட்டோ வந்து நீதிமன்றத்தை வழக்கு தொடர்ந்தப்போ வந்து அந்த ஃபோட்டோ காமிச்சோம். குறைஞ்சபட்சம் ஒரு 6 அடி 7 அடி பக்கம் பள்ளம் ஏற்பட்டுச்சு, மண்ணரிப்பு ஏற்பட்டு பள்ளம் ஏற்பட்டுச்சு. அதே மாதிரி கொள்ளிடத்தில் வந்துட்டு இந்த மாதிரி மண்ணரிப்பு ஏற்பட்டு ட்ரெயின் விபத்து ஏற்பட்டுச்சுன்னா ஒரு 5000 பேருக்கு மேலே சாகுறதுக்கு வாய்ப்பு உண்டு. அதே மாதிரி பஸ் ஏற்பட்டதுன்னா ஒரு 50 பேர் 100 பேர் சாகுறதுக்கு வாய்ப்பு.
இதுகுறித்து திருச்சி ரயில்வே கோட்ட மேலாளர் அன்பழகனிடம் கேட்டபோது, திருச்சி கொள்ளிடம் ஆற்றின் குறுக்கே உள்ள ரயில்வே பாலம் பிரதான பாலங்களின் பட்டியலில் இடம்பெற்றுள்ளது என்றும், எனவே பாலத்தை தொடர்ச்சியாக கண்காணித்தும் ஆய்வு செய்தும் வருவதாக தெரிவித்தார். மேலும் வெள்ளம் வருவதற்கு முன்பும் பின்பும் பாலத்தின் ஸ்திரத்தன்மை சோதிக்கப்படுவதாகவும், தற்போதைய நிலவரப்படி கொள்ளிடம் ரயில் பாலம் ஸ்திரத்தன்மையுடன் தான் இருக்கிறது எனவும் விளக்கமளித்தார்.